தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். madurai aiims கட்டுமான பணிகள் தாமதம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான் என்று மக்களவையில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் jp nadda ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். madurai aiims கட்டுமான பணிகள் குறித்து திமுக மக்களவை கொறடா ஆ ராசா எழுப்பிய கேள்விக்கு jp nadda இந்த பதிலை அளித்திருக்கிறார். madurai aiims கட்டுமான பணிகள் தாமதம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான் என்று மக்களவையில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் jp nadda ஒப்புதல் அளித்திருக்கிறார். madurai aiims கட்டுமான பணிகள் குறித்து திமுக மக்களவை கொறடா ஆ ராசா எழுப்பிய கேள்விக்கு jp nadda பதிலளித்திருக்கிறார். madurai aiims மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. ஐந்து ஆண்டுகளாகியும் அங்கு ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கப்படவில்லை என்று ஆ ராசா குற்றம் சாட்டியிருந்தார். தற்போது madurai aiims கட்டுமான பணிகள் தாமதம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான் என்று மக்களவையில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் jp nadda ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், கூடுதல் விவரம்.
அதாவது நாடாளுமன்ற மக்களவையில் இன்று திமுக கொறடா ஆ ராசா வந்து இந்த madurai aiims கட்டுமான தாமதமாவதை சுட்டிக்காட்டி வலியுறுத்தினார். குறிப்பாக ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கல் நாட்டியும் இதுவரை ஒரு செங்கல் கூட அங்கு நாட்டப்படவில்லை என்பதை எடுத்துரைத்தார். தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக நிதி ஒதுக்கப்படும் என்று நிதியமைச்சர் கூறி வந்தாலும் இதுவரை அங்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு இரண்டாம் தரமாக நடத்துவதாக தெரிவித்தார். அது மட்டுமல்ல, AIIMS மருத்துவமனை குறித்து எந்த ஒரு தகவலும் ஒன்றிய அமைச்சர் தனது பதில் தெரிவிக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை ஜே அமைச்சர் jp nadda சில தொழில்நுட்ப காரணங்களால் இந்த தாமதம் ஏற்பட்டிருப்பதை ஒத்துக்கொள்வதாக இன்று தெரிவித்திருக்கிறார். அதாவது AIIMS கட்டுமானத்தில் தாமதம் ஏற்பட்டிருப்பதை ஒன்றிய அரசு இந்த உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசினுடைய தமிழக மக்களினுடைய சென்டிமெண்டை வந்து மதிப்பதாக கூறிய அவர், சில தொழில்நுட்ப பிரச்சனைகள் காரணமாக தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, அந்த தாமதத்தை ஏற்றுக்கொள்வதாக இன்று நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் அளித்திருக்கிறார் அமைச்சர். இந்த AIIMS மருத்துவமனை தாமதத்தை திமுக நாடாளுமன்ற கொறடா ஆ ராசா வந்து மிக விரிவாக சுட்டிக்காட்டி ஏன் இந்த தாமதம் என்கிற கேள்வியை எழுப்பிய போதுதான் இந்த பதிலை ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் எழுப்பியிருக்கிறார்.
madurai aiims கட்டுமான பணிகள் தாமதம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான் என்று மக்களவையில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் jp nadda ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். madurai aiims கட்டுமான பணிகள் தாமதம் குறித்து திமுக மக்களவை கொறடா ஆ ராசா எழுப்பிய கேள்விக்கு jp nadda இந்த பதிலை அளித்திருக்கிறார்.